சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்கள் மற்றும் முதியோர்கள் யாராச்சும் ரேஷன் அட்டை வைத்திருக்காங்க அப்படின்னா இவங்க இரண்டு பேருக்குமே இரண்டு முக்கிய மகிழ்ச்சி அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுக்க பாருங்க. அப்போதான் நம்ம என்ன சொல்றோம் அப்படிங்கிறது தெளிவா புரியும். அண்ட் இப்போதான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு ஷேர் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம அனைவருமே பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு மூலமாக ரேஷன் கடையில் வழங்கக்கூடிய இலவசமான பொருட்கள் மற்றும் மலிவு விலையில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் அனைத்துமே வாங்கி மாதம் மாதம் வந்து பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் சில பண்டிகை நாட்கள் வேற ஏதாச்சும் வெள்ளம் அந்த மாதிரி வருது அப்படின்னா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு சில சலுகைகளும் வந்து கொடுத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இந்நிலையில் ரேஷன் கடைகளில் பொருட்கள் சரியாக கிடைப்பதில்லை எனவும் மக்கள் அலைக்கழிக்கப்படுவதாகவும் புகார்கள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. மேலும் அரசு இது குறித்து நடவடிக்கை எடுத்தும் பலனில்லை. அதனால் தற்போது புதிய நடவடிக்கை ஒன்றை அரசு எடுத்துள்ளது. அதாவது பொதுமக்களுக்கு ஏதாவது புகார் இருந்தால் அதனை தெரிவிக்க இலவச எண்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. வெயில் காலம் என்பதால் மக்கள் அலைக்கழிக்கப்படக்கூடாது எனவும் அரிசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என்றும் அதற்கேற்றவாறு கடைகளுக்கு முழு அளவில் பொருட்களை அனுப்புமாறும் நுகர்பொருள் வாணிப கழகத்திடம் 4 நாட்களுக்கு முன்பு கூட அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொருட்கள் சரியாக கிடைக்கிறதுனாலும் ரேஷன் கடை ஊழியர்கள் வந்து நாளைக்கு வா இல்லை அடுத்த நாளைக்கு வா அப்படின்ற மாதிரியும் வந்துட்டு அலைக்கழிக்க விடுறாங்க அப்படின்னு வந்து ஒரு புகார் எழுந்துட்டு வந்துட்டு இருக்கு. இதை சரி செய்யறதுக்காக தான் மக்களுக்கு புகார் எண்ணு சொல்லி ஒரு எண் கொடுத்துருக்காங்க. நான் அதை லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ செகண்ட் பாயிண்ட்டாக முதியவர்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். ரேஷன் கடைகளில் பொருட்களை வாங்க நேரில் வர முடியாத முதியவர்கள், உடல் ஊனமுற்றோர் போன்றோருக்கு அரசு தரப்பில் ரேஷன் அங்கீகார சான்று வழங்கப்படுகிறது. ரேஷன் கடைகளில் எப்போதுமே கூட்டம் அதிகமாக இருக்கும் என்பதால் அவர்கள் நீண்ட நேரம் காத்து கிடக்க வேண்டியிருக்கும். எனவே அவர்களுக்கு இந்த அங்கீகார சான்று பெரும் உதவியாக இருக்கிறது. ஸோ செகண்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த உடல் ஊனமுற்றோர் அதுக்கப்புறம் வந்து முதியோர்கள்னு சொல்லக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் டைரெக்டாக போயிட்டு நின்று க்யூவில் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. இதற்காக அங்கீகார சான்று அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டைரெக்டாக வீட்டுக்கே வந்துட்டு பொருட்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற மாதிரி வந்து பண்ணி விடுவாங்க. ஸோ இது மூலமாக உடல் ஊனமுற்றோர் மற்றும் முதியோர்கள் வந்து பயன் பெற்றுக்கலாம் ஈஸியாக எளிதான வகையில்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த அங்கீகார சான்று எப்படி வாங்கணும் அப்படின்றது தெரியணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அதற்கான வீடியோ ஒன்று போடுறேன். உங்களுக்கு இதை பற்றின ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் சரி, இல்லை ரேஷன் கடையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஏதாச்சும் அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை புகார் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 1800 4255901 இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா ரேஷன் கடை சார்ந்த அனைத்து தகவலுமே உங்களால் தெரிஞ்சுக்க முடியும், புகாரும் அளிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் அங்கீகார சான்றான முதியோர்களுக்கான சான்று பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.